கம்யூனிட்டி ரீதியாக கொலை செய்யக்கூடியவன். அவனுக்கு அவன் சார்ந்த கம்யூனிட்டியை தாண்டி வேறு எந்த கம்யூனிட்டியும் மேலே வந்துடக்கூடாது, வேறு எந்த சாதியும் மேலே வந்துடக்கூடாது. வேறு எந்த சாதிக்காரனும் ஏதாவது பேசினானா உடனே அவனை முடிச்சிடுறது. நான் ஏன் அந்த கொலை வழக்கை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கொலை வழக்கிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. கொள்கை பரப்பு செயலாளர் என்னமோ பெரிய கோமகன் மாதிரியும், அவன் வந்து இந்த நாட்டையே சீர்திருத்தம் பண்ண போகிறது மாதிரியும், எளிய மக்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்க போகிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏ கட்சியினுடைய கொள்கை தெரியுமா அவனுக்கெல்லாம்?
இல்ல, அவர் மீது அவர் கொள்கையை அவருக்கு தெரியுதே தெரியலங்க.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, நான் ஒரே ஒரு விஷயம், என்ன என்ன ரெண்டாவது முகம்?
ரெண்டாவது ஒரு கட்சியினுடைய ரெண்டாவது முகங்கள்ல அவர் இருக்கிறார். இன்னைக்கு அந்த கட்சியினுடைய முகமாக இன்னைக்கு இருக்கிறார். அவர் மேல நீங்க வந்து அதுக்கு முன்னாடி ஒரு சாதிய தலைவர் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குல்ல?
ஆமாம், ஏங்க இவ இவ்வளவு பெரிய சாதிய வன்மத்தோடு செயல்படக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இந்த லெவலுக்கு போய் நிற்கிதுன்னா கேவலங்க. விசாரிக்கிறது இதெல்லாம் வந்து அதிமுகவை விசாரிக்கணும். அவங்க தான் அந்த பாட்டை முதல்ல வெளியிட்டிருக்காங்க. முதல்ல அவனுக்கு அந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் போய் கேள்வி கேட்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து சேட்டைங்கிறவனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் நீ நோட்டீஸ் கொடுக்கணும். கருணாநிதி தமிழ் சமூகத்திற்கு செய்த துரோகங்கள் என்பது தமிழ உண்மையான தமிழர்கள் எல்லாருக்குமே தெரியும். கருணாநிதி செய்த துரோகத்திற்கு ஈக்குவலாக காளிமுத்து செய்திருக்கிறாரு. ஒத்துக்குவாராதா? இந்த சேட்டைங்கிறவன் பேசுனதுனால அவன் குற்றாலத்தில் போய் கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது காவல்துறை கைது செய்து திருச்சியில் கொண்டாந்து ஒப்படைக்கிறான். அதுக்கு வந்து வருண் வருண் தான் திட்டமிட்டு அதை. அமீரோட நீ ஏன் மோதிக்கிட்டே இருக்க, உனக்கு விளம்பரம் தேவைன்னு நினைக்கிறேன். அமீர் வந்து எப்போதுமே உண்மையான தமிழ் தேசியவாதி, அது உங்களுக்கு தெரியுமா? அவர் யார்ட்டையும் போய் மண்டியிட மாட்டார். நீ வேணா மண்டியிடாத மானம் எல்லாம் எழுதலாம். உண்மைகளை என்னைக்காவது அமீர் அவுத்து விட்டாருன்னா, அமீருக்கு நிறைய உண்மைகள் தெரியும். அது தெரியுமா உங்களுக்கு?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் mugil veerapan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman மீது இப்போது எஸ்சி எஸ்டி வழக்கு, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இப்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஆணையமே உத்தரவிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியின் மீதும் அதனுடைய நிர்வாகிகள் மீதும் தொடர்ந்து இந்த மாதிரியான வழக்கு பதிவுகள் நடக்கிறதையும் கைதாகிறதையும் பார்க்க முடியுது. இந்த விஷயமும் இந்த இந்த இதுவும் அதனுடைய தொடர்ச்சியா, பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலா, அல்லது அவர் பேசியதற்கானதா, எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல கள்ள குடிகொண்ட கருணாநிதி வாழ்கவே என்கிற திரை அந்த பாடலை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய தேர்தல் லாபத்திற்காக மாற்றி எழுதி அதை வெளியிட்டார்கள். அப்போவே வந்து இந்த பாட்டை தடை பண்ணியிருக்கணும். அந்த பாட்டை அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் உலாவ விட்டுவிட்டு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆகிறது. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற சேட்டை என்கிற ஒருவர் அந்த பாடலை திருப்பி பாடி நாம் தமிழர் கட்சியை கொண்டே வம்புல இழுத்து விடுகிற காலக்கொடுமை. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதில் கைது செய்யப்படுறது எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து விசாரிக்கிறது, இதெல்லாம் வந்து அதிமுகவை விசாரிக்கணும். அவங்க தான் அந்த பாட்டை முதல்ல வெளியிட்டிருக்காங்க. அப்போ அதை திருத்தி எழுதியவன் யார்? திருத்தி எழுதி பாட வச்சது யார்? அதுக்கு பண பொருளுதவி செஞ்சவன் யார்? முதல்ல அவனுக்கு அந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் போய் கேள்வி கேட்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து சேட்டைங்கிறவனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் நீ நோட்டீஸ் கொடு. நீ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி நேரடியாக வந்து நாம் தமிழர் கட்சி கட்சிக்கு இல்லை, அந்த ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் அந்த கட்சியில் பயணிக்கிற சேட்டைக்கும் வந்து இன்றைக்கி வந்து சிக்கல் இருக்குது அப்படின்னா, நான் இன்னும் அண்ணன் சீமானுக்கிட்ட மெத்த பணிவோடு சொல்கிறேன், மிதிவண்டி எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக போய் கட்சியை வளர்ப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அனைத்து சிற்றூர்களையும் போய் கட்சியை வலுப்படுத்துவதற்காக அலைஞ்சு திரிஞ்சவன் நான்லாம். என்னோடு பயணித்த தோழர்கள் இன்றும் நாம் தமிழர் கட்சியில் பயணித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பலமுறை நாங்கள் வெளியேற போகிறோம்னு சொன்னாங்க. நான் தான் இல்லை இல்லை அங்கே பயணிங்க, ஒரு நாள் நிலைமை மாறுகிற போது உங்களுக்கே புரியும்னு நான் சொன்னேன். இன்றைக்கும் பயணிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்களுடைய வழிகாட்டுதலில் புதுக்கோட்டை மாவட்டம் நாம் தமிழர் கட்சி கோட்டையாக நாங்கள் மாற்றி வைத்திருந்தோம் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை. தெரியுமா உங்களுக்கு? சீமானுக்கு என்ன உழைப்பு இருக்குது இந்த கட்சிக்காக சொல்ல சொல்லுவோம்.
இல்லை, இப்போ இந்த நடவடிக்கை ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையா இல்லை எப்படி பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குங்களா?
இல்லை, இது பழிவாங்கிறதா?
தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குல்ல.
இல்லை, இது பழிவாங்கல் நடவடிக்கை என்பது எல்லாருக்கும் தெரியும். நான் ஏன் அதை திருப்பி சொல்கிறேன்னா, இன்னொரு செய்தி. சரி, அதிமுக வெளியிட்ட பாட்டை நீ பாடி தான் அங்கே வந்து கருணாநிதியை கேவலப்படுத்தணுமா? கருணாநிதி தமிழ் சமூகத்திற்கு செய்த துரோகங்கள் என்பது தமிழ உண்மையான தமிழர்கள் எல்லாருக்குமே தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஈழ பிரச்சனையில் அவர் ஆடிய நாடகம். இன்னொன்று, ஈழ பிரச்சனையில் தமிழ்நாடு அரசு என்ன செய்து விடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சரி, இந்திய வல்லாதிக்க அரசு என்ன பண்ணிரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உலக வல்லாதிக்க நாடுகளே தமிழீழ தாயகத்தை விரும்பாமல் தடை போட்டு கொண்டு ஒவ்வொரு தடவையும் அந்த ஈழத்தை நசுக்குகிற வேளையில் உலக நாடுகளே களமிறங்கியது. இறுதியில் என்ன, இருபத்தி எட்டு நாடுகள் களமிறங்கி மிகப்பெரிய நாடுகளால் வந்து ஒன்று சேர்ந்து தான் தமிழீழத்தை வந்து அழித்தது. அது எல்லாருக்கும் தெரியும். கருணாநிதி என்கிற ஒற்றை நபரால் வந்து தமிழீழத்தை அழிக்கலை. இந்த அரசியல் புரிதல் முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு வேணும்னு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பரலா பரவலாவிய அந்த அரசியலை நீங்கள் முன்னெடுக்காமல் குறுகிய குறுகிய இடவட்ட அரசியலை நீங்கள் வந்து கையில் எடுப்பது அபத்தமானது. இப்போ கருணாநிதி மட்டுமா இங்கே துரோகம் பண்ணார்? ஏன் அன்னைக்கு சீமானுடைய தாய் மாமனா, அது அன்னைக்கு மாமனா இருக்கிற இறந்து போனால் அதிமுகவில் இருந்த காளிமுத்துன்னு தான் துரோகம் பண்ணியிருக்கிறாரு. அதை எப்படி சொல்லுவார் அவர்? கருணாநிதி செய்த துரோகத்திற்கு ஈக்குவலாக காளிமுத்து செய்திருக்கிறாரு, ஒத்துக்குவாராதா? ஜெயலலிதா அம்மையார் வந்து பிரபாகரனை கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வருகிற போது அன்னைக்கு சட்டப்பேரவை தலைவராக இருந்தவர் காளிமுத்து.
இல்லை, இதெல்லாம் ஹிஸ்ட்ரினா இதெல்லாம் அவங்களும் மறுக்கிறது கிடையாது.
இல்லை, நான் எதுக்காக இல்லை இல்லை நான் எதுக்காக இதெல்லாம் சொல்லி வரேன்னா, இந்த கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கங்கிற பாட்டை திருச்சி எழுதி அதிமுக வெளியிட்டு அந்த பாடலை கள்ளக்குறிச்சி தேர்தல் பிரச்சாரத்தில், அதாவது வந்து அண்மையிலே நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து அந்த பிரச்சனையை கிளப்பினாங்க.
ம்
இப்போ வந்து திமுக அரசு என்ன செஞ்சிச்சு, அன்னைக்கு வந்து கைது பண்ணுச்சு. இன்னொரு சீமானுக்கு வந்து இன்னும் அரசியல் பத்தலைன்னு தான் நான் நினைக்கிறேன். அண்மையில் மூன்று சட்ட விதிகள் உருவாக்கப்பட்டது மத்திய அரசால், தெரியும் தானே? ஒரு வழக்குனா இந்த வழக்கு இங்கே நடந்திருக்குன்னா அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருக்கிற காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. எந்த காவல் நிலையத்தில் வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணலாங்கிற ஒரு சட்ட விதி இன்றைக்கி நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் இந்த சேட்டைங்கிறவன் பேசுனதுனால அவன் குற்றாலத்தில் போய் கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது காவல்துறை கைது செய்து அதை வந்து திருச்சியில் கொண்டாந்து ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு வந்து வருண் வருண் தான் திட்டமிட்டு அதை கொண்டு வந்தாருங்கிறது இல்லை, சரிங்களா? ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவங்க.
அப்போ எங்கள் எங்கள் திருச்சியில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த வழக்கு எங்கே போகும்? திருச்சிக்கு தானே போகும். இப்படித்தானே சட்ட நடைமுறை. இப்போ மூன்று ந நடைமுறை சட்டங்களை உருவாக்குனதில் அந்த அந்த பிரச்சனை இருக்குல்ல. இந்த இந்த புரிதல் சீமானுக்கு இல்லையா?
வருண் ஐபிஎஸ்க்கும் சீமானுக்குமான மோதல் இப்போ தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஒருத்தர்கிட்ட அது ஒரு எண்டா ஒரு ட்விட்டர் விட்டு வெளியே போவோன்றாரு, அவரே தொடர்ந்து சீண்டிட்டு இருக்கிற மாதிரி தானே சொல்லப்படுது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு தேசிய தலைவனுடைய ஆளுமையின் கீழ் உருவான இயக்கம் அல்லது அந்த ஆளுமையை பயன்படுத்தி கட்சி நடத்துகிற இயக்கம் நாம் தமிழர் கட்சி என்றால், சாதாரண ஒரு திருச்சி மாவட்டத்தினுடைய எஸ்பியோட போய் மோதிக்கிட்டு இருக்கணும்னு தேவையா? எவ்வளோ பிரச்சனை இருக்குது, மக்கள் பிரச்சனை இருக்குல்ல.
அவர் தானே சீன்றாருன்ற மாதிரி தானே நாம் தமிழர் தரப்புல சொல்றாங்க.
இவங்க தான் சீண்டுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க தான் சீண்டிக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக.
எப்படி, எந்த விஷயத்துல, எந்த புள்ளியில சொல்றீங்க?
இல்லை, இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் அவன் பேசுனது, அதுக்கப்புறம் அவனை வந்து கைது பண்ணது, அவனை கொண்டாந்து திருச்சியில் கொண்டாந்து ஆசரப்படுத்தினது, திருச்சி சிறையில் கொண்டு போய் அடைக்கணும்னு முடிவெடுத்தது, இது எல்லாமே வந்து சட்ட ரீதியாக நடந்த நடவடிக்கை, சரிங்களா? இதுக்கும் வருணுக்கு என்ன தொடர்பு இருக்குது நான் கேட்குறேன். இப்போ திருப்பி வருணை யார் சீண்டினது? நீங்கள் திருச்சியில் ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு தெரியுமா? காட்டுக்குள்ளே யார் அது? ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணாங்கல்ல ஒரு ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி வருண் தலைமையிலான டீம் தான் என்கவுண்டர் பண்ணது, உங்களுக்கு தெரியும் தானே? அவன் வந்து திருச்சியில் வந்து மிகப்பெரிய ரவுடிசமாக பண்ணிக்கிட்டு இருந்தவன். அவன் யாருன்னா கம்யூனிட்டி ரீதியாக கொலை செய்யக்கூடியவன். அவனுக்கு அவன் சார்ந்த கம்யூனிட்டியை தாண்டி வேறு எந்த கம்யூனிட்டியும் மேலே வந்துடக்கூடாது, வேறு எந்த சாதியும் மேலே வந்துடக்கூடாது, வேறு எந்த சாதிக்காரனும் ஏதாவது பேசினானா உடனே அவனை முடிச்சிடுறது. நான் ஏன் அந்த கொலை வழக்கை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கொலை வழக்கிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு?
என்ன தொடர்பு? இது ஒரு புதிய ஒரு
அந்த கொலை செய்யப்பட்டவனை என்கவுண்டர் செஞ்சு கொலை செஞ்சுருக்கான்ல, அவன் வந்து ஒரு கம்யூனிட்டி, குறிப்பாக சா நான் அந்த என்ன கம்யூனிட்டின்னு சொல்ல விரும்பல, இந்த saatai duraimurugan ஒரே கம்யூனிட்டி, புரியுதுங்களா? இவங்க ரெண்டு பேரும் கம்யூனிட்டி ரீதியாக செயல்படக்கூடியவங்க. நீங்கள் saatai duraimurugan பின்னால் யார் இருக்கா? seeman இல்லைங்க. தமிழ்நாட்டில் சாதிய கொலையாளிகள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கொலையாளிகள் அவன் பின்னாடி நிற்கிறான். அது தெரியுமா? காவல்துறை வந்து இல்லை இல்லை மிகப்பெரிய வார்த்தை.
இல்லை, இதெல்லாம் மிகப்பெரிய வார்த்தைகள் இல்லையா? ஒரு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவரு.
கொள்கை பரப்பு செயலாளர்னா கொள்கையை தான் பரப்பணும்.
ஆமா, நீங்க எந்த எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இப்படி சொல்றீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா அதை விசாரிக்கணும் காவல்துறைன்னு தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு பேசி
இல்ல, நீங்க சொல்றது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஒரு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மேல நீங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்க நீங்க.
என்னமோ கொள்கை பரப்பு செயலாளர் என்னமோ பெரிய கோமகன் மாதிரியும், அவன் வந்து இந்த நாட்டையே சீர்திருத்தம் பண்ண போகிறது மாதிரியும், எளிய மக்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்க போகிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். கொள்கை பரப்பு செயலாளர்னா அவ்வளோ பெரிய பதவியா? நான் கேட்குறேன். ஏ, கட்சியினுடைய கொள்கை தெரியுமா அவனுக்கெல்லாம்?
இல்ல, அவர் மீது அது ஒரு கொள்கை அவருக்கு தெரியுது தெரியலங்க ரெண்டாவது.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, நான் ஒரே ஒரு விஷயம், என்ன என்ன ரெண்டாவது முகம்?
ஒரு கட்சியினுடைய ரெண்டாவது முகங்கள்ல அவர் இருக்கிறார் இன்னைக்கு. அந்த கட்சியினுடைய முகமாக இன்னைக்கு இருக்கிறார். அவர் மேல நீங்க வந்து அதுக்கு முன்னாடி ஒரு சாதிய தலைவர் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கு என்ன ஆதாரம்னு இருக்குல்ல?
ஆமாம், ஏங்க இவ இவ்வளவு பெரிய சாதிய வன்மத்தோடு செயல்படக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இந்த லெவலுக்கு போய் நிற்கிதுன்னா கேவலங்க. இந்த இயக்கம் எதுக்காக நாங்கள்லாம் சேர்ந்து உருவாக்கணும் தெரியுமா உங்களுக்கு?
யார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்றைய காலகட்டத்தில் உருவாக்கப்படுகிற போது தற்காலிக ஒருங்கிணைப்பாளராக வந்தவர் தான் அந்த seeman.
இல்ல நீங்க saatai duraimurugan பத்தி ஒண்ணு சொல்றீங்கல்ல, அதுக்கு என்ன சான்று அதுக்கு?
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, நான் அதுக்கு தான் சொல்ல வரேன். அன்னைக்கு கட்சி தொடங்குற போது இந்த சேட்டையெல்லாம் எங்கே போனான்? எங்கே இருந்தான் அவன்? இருந்த இடம் தெரியுமா? எங்காவது இருந்திருப்பானா அவன்? இன்னைக்கு அவனுக்கு கொள்கை, நீங்கள் சொல்கிற மாதிரி மாநில கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒரு பதவியை கொடுத்து வச்சு இன்னைக்கு அவன் பேசுகிறதெல்லாம் கொள்கையா? கருணாநிதி சீன்னா கொள்கையா அது? அதான் நாம் தமிழர் கட்சி கொள்கையினுடைய மூல மந்திரமா? இதுக்கு தான் கட்சியை நாங்கள்லாம் சேர்ந்து தொடங்கினோமா? எதுக்காக தொடங்கினோம்?
சரி, இதெல்லாம் விமர்சனங்கள் சரின்னா ஒரு பின்னாடி ஒரு சாதி தலைவர் இருக்கிறாருங்கிறது ஒரு பெரிய வார்த்தைகளா இருக்கே,
நான் என்ன கேட்குறேன், ஆமாம், இல்லை நான் ஒன்று சொல்கிறேன். நான் சொ நான் வந்து கோடு போடாமல்லாம் சொல்ல முடியாது. saatai duraimurugan என்ன சமூகத்தை சார்ந்தவனோ அந்த சமூகத்திற்கு பின்னால் இயங்கக்கூடிய ஒரு சாதிய கொலையாளிகள் அவன் பக்கம் நின்று பக்காவாக நிற்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆடியோ இல்லை இல்லை இன்னைக்கு ஒரு ஆடியோ வெளியில் வந்திருக்கு.
அதுக்கு என்ன முகாந்திரம் என்ன? இப்படி நீங்க போ இல்ல இது நீங்க ம்
இன்னைக்கு ஒரு ஆடியோ வெளியில் வந்திருக்கு பார்த்தீங்களா? என்ன பேசியிருக்கான் அதெல்லாம்? சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் எவனாவது பேசினால் என்ன செய்வானா? டேய், நான் உருவாக்கிய இயக்கம் தான், நாங்கள் உருவாக்கிய இயக்கம், நாங்கள் பேசாமல் வேற யார் பேசுவா? நான் பேசிக்கிட்டே இருப்பேன், உன்னால் என்ன பண்ண முடியும்? சித்தாந்தங்கள் சிதைக்கப்படுகிறது, நாம் தமிழர் சிதைக்கப்பட்டு விட்டது. கொள்கை கோட்பாடுகள் குழி தோண்டி புதைக்கப்பட்டது. தேசிய தலைவனுடைய தம்பிகளாக ஆயிரம் ஆயிரம் தம்பிகள் இன்னைக்கும் தெரியாம களமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள அங்கே சாதிய ஆணவ தாண்டவம் கோல வச்சுக்கிறது நாம் தமிழர்ல. உங்களுக்கு தெரியுமா? ஏன் seeman பயந்துகிட்டு இருக்கான் சேட்டைக்கு? நான் கேட்குறேன், வெற்றிக்குமரனை நீக்குனீங்களே, என்ன அடிப்படையில் நீக்கியிருக்கிறீங்க? மதுரையை சேர்ந்தவரை, சென்னையை சேர்ந்த புகழேந்தி மாறனை எப்படி நீங்கள் நீக்கினீங்க? யாரை கேட்டு நீக்கிறீங்க? எந்த அடிப்படையில் நீக்கினீங்க?
என்ன காரணம்?
எந்த க இன்னைக்கு வர நீக்கப்பட்டவர்கள் என்ன காரணம் கேட்டால் தெரியலைங்கிறாங்க.
இன்னொரு நாம் தமிழர் கட்சியினுடைய இன்னொரு ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் அப்படிங்கிறவரும் இன்னொருத்தவங்களும் பேசின அந்த விஷயங்களும் வெளியே வருது. அது என்ன பிரச்சனை அது?
இல்லை, அது பெண்களுக்கிட்ட வந்து தவறுதலாக பேசுறது. இந்த ஹுமாயூன்கிறவன்லாம் யாருன்னே தெரியாது, அறந்தாங்கில இருந்தோம்னு சொல்கிறாங்க. நாங்கள்லாம் கட்சியை நடத்துகிற போது, கட்சியை உருவாக்குற போது, கட்சியை வந்து பரப்புகிற போதெல்லாம் இந்த ஆள்லாம் எங்கே இருந்தான்னு தெரியல. இதே அறந்தாங்கில பல கூட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். பல செயற்கூ கூட்டங்கள் அண்ணன் சுபா முத்துக்குமார் நடத்தியிருக்கிறாரு. இவங்கெல்லாம் புதுசு புதுசாக தெரியுறானுங்க இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்தில். இவங்கெல்லாம் ஒரு ஆளுமை நினச்சிக்கிட்டு இவங்களெல்லாம் கட்சியில் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ரவுடிச கூட்டமாக இன்றைக்கி தான் நாம் தமிழரில் நீங்கள் குறிப்பிடுவதை போல் என்ன
இல்ல அவர் வந்து ஒரு இஸ்லாமியர் ஹுமாயூனுங்கிறவர், ஏதோ சாதி ரீதியா பேசினார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
ஏங்க ஏன் இஸ்லா இஸ்லாமியர் இருந்தால் சாதி பேசக்கூடாதா?
நாம் தமிழர்ல சாதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க தானே, தமிழர்கள் தானே அவங்க.
யார் சொன்னா உங்களுக்கு? யார் சொன்னா உங்களுக்கு? யார் சொன்னா நாம் தமிழர்? ஏங்க நாம் தமிழர் கட்சியை பேரை மாற்றணுங்க அவங்கள்ட்ட, இந்த கூட்டத்துக்கிட்ட.
இந்த கூட்டத்துக்கிட்ட கட்சி பேரே மாற்றணும் தெரியுமா உங்களுக்கு? என்ன நீங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க? நாம் தமிழர் என்கிற அந்த பெயர்லாம் மறைஞ்சு பல வருஷம் ஆச்சு. நான் தான் சொல்கிறேனே, சாட்டை ஒரு ஒரு சாதிய கட்டமைப்பில் இயங்கிக்கிட்டு இருக்கான், seeman ஒரு சாதிய கட்டமைப்பில் இயங்கிட்டு இருக்காரு. ஹுமாயூன் நான் முஸ்லீமெல்லாம் நான் என் பக்கம்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு வேட்டையாடிட்டு இருக்கிறார். பெண்கள் வேட்டை தெரியுமா? நான் சொல்லலை, அந்த கட்சியிலேருந்து அண்மையில் விலகி இருக்கிற பேபி அப்படிங்கிற ஒரு ஒரு அம்மா வந்து இன்றைக்கி பேட்டி கொடுக்குறாங்க. அசாத்தியான மோசடி எல்லாம் இங்கே நடக்குது, பெண்களுக்கு எந்த விதமான சுதந்திரமும் அங்கே இல்லை, எதை கேட்டாலும் அதாவது எலெக்ஷனை நின்று முடித்தா டூர் வாங்க போவோம் தனியாக அப்படின்னா இதெல்லாம் என்ன வார்த்தை? ஹுமாயூன் தான் கூப்பிட்ருக்கான். அந்த அம்மா நேற்று பேட்டி கொடுத்துருக்கு தெரியுமா உங்களுக்கு? அறக்கழகத்தில் போய் பாருங்கள், அந்த அம்மா அவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்க, அவ்வளோ வேதனைப்படுறாங்க, கட்சிக்காக நாங்கள் எங்கள் குடும்பத்தை இழந்திருக்கிறோம்னு சொல்லி புள்ள குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு ஒவ்வொரு போராட்ட களத்துக்கும் போயிருக்கிறாங்க. ஏய், ஒவ்வொருத்தனுடைய வழி தெரியுமாடா உங்களுக்குலாம்? ஒவ்வொருத்தருடைய தியாகம் தெரியுமா? எவ்வளோ சிரமப்பட்டு இந்த இயக்கத்தை ஒவ்வொரு பகுதியில வளர்த்துருக்காங்க.
இதெல்லாம் நாம் தமிழர் சீ தலைவர் seeman க்கு தெரியுமா இதெல்லாம்?
தலைவர்னு சொல்லாதீங்க. தலைவர்னு சொன்னீங்கன்னா நான் அப்புறம் எனக்கு கோபம் தான் வரும். தலைமை ஒருங்கிணைப்பாளரும் தற்காலிக பதவியை கொடுத்த தெண்டமாங்க இதெல்லாம். நான் கேட்குறேன், கட்சிக்கு பொதுச் செயலாளர் தரா சந்திரசேகரன் இருந்தார். அவர் செத்ததுக்கு பிறகு இப்போ யார்? அந்த பதவியை கைப்பற்றுவதற்கு, அந்த பதவியை வந்து அடைவதற்காக நிறைய போட்டி உள்ள seeman மனைவி, என் அன்பு மருமகள் அந்த பதவிக்கு போட்டியிடுவதாக பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான். ரொம்ப அடுத்து பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அந்த பதவிக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை நீக்கிறான். பிசுருங்கிறான், மசுருங்கிறான், உசுருங்கிறான், எகிரி அடிக்கிறான். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி குழி தோண்டி புதைக்கப்படுகிற பேராபத்தில் நின்று கொண்டிருக்கிறது.
சரி, ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
யார் இங்கே பாருங்க, இணைய வழி தளங்கள் மட்டும் இல்லை, அந்த தம்பிகள் அங்கே இருக்கிற பிரபாகரன் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் அந்த கட்சியை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறான்.
அந்த கட்சி இருந்துட்டு தானே இருக்கு.
உண்மையாக தலைமையில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் சொகுசா போரா போகிறாடா சொகுசு அறைகள் தங்க போட்டு அதில் வந்து ஜிம் இருக்கா, அதில் நீச்சல் குளம் இருக்கான்னு பார்த்து தான் அறையே போட்டு தங்குற வழக்கம். உங்கள் லட்சணம் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் எப்படியெல்லாம் ஆரம்பத்தில் இருந்தீங்க, இன்றைக்கி எந்த சூழலில் வந்து நீங்கள் வந்து நிற்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா என்ன? நான் சொல்கிறேங்க, இவங்க தற்குறிகள், தன்னை பிரதிபல படுத்திக்கணுங்கிறதுக்காகவே ஏதாவது நோண்டுறது. நான் கேட்குறேன், வருணுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? குடும்ப பிரச்சனையா? வருணை போய் சீண்டுவதற்கான என்ன தேவை இருக்குது?
இல்லை, நாம் தமிழர் எவ்வளோ காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, பல மாவட்டங்கள் இருக்கிறாங்க.
நான் கேட்குறேன். இல்லை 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 கேட்டால்
யாரையுமே சீண்டாம இவர் ஒருத்தரை மட்டும் சீன்றாங்கன்னா எந்த ஒரு முகாந்திரம் இல்லாம தான் seeman அவங்கள சீன்றாங்களா?
அவர் நேர்மையாக இருக்கிறதுனால சீன்றாங்க, உண்மையாக இருக்கிறதுனால சீன்றாங்க. நான் சொல்கிறேன், அவங்க மனைவி வசுந்தரா பாண்டே புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருக்காங்க. வேங்கைவயல் பிரச்சனையில் சரியான அணுகுமுறை இல்லைன்னா நம்ம திட்டுறோம். என்ன அவங்க காவல்துறை பணி எவ்வாறு இருக்கிறது, ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கிறது. சிபிசிஐடி விசாரணை ஒரு கைதியை கூட என்ன அந்த கைது பண்ணலைங்கிற துத்தம் நம்ம வந்து காரி கூட துப்பியிருக்கிறோம். அந்த அம்மாவுடைய நடவடிக்கைக்கு பின்னால் அரசியல் ஒளிந்திருக்குங்கிறது அப்புறம் நம்மளுக்கு புரியுது.
வருணுக்கு பக்கத்தில் என்ன அரசியல் ஒளிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இவனுங்க ஏன் எகிரி அடிக்கிறாங்க, என்ன காரணம்? ஏன்னா திருச்சிக்குள்ள இவங்களால அரசியல் பண்ண முடியல, திருச்சிக்குள்ள கட்டிங் வாங்க முடியல, திருச்சிக்குள்ள வசூல் பண்ண முடியல. புரியுதுங்களா உங்களுக்கு?
இதெல்லாம் ரொம்ப பெரிய குற்றச்சாட்டுகளா வைக்கிறீங்க. என்ன சான்றுகள் இருக்கு?
பெருசாக தான் இது, பெருசு இல்லைங்க.
இந்த மாதிரிலாம் கட்டிங் வாங்கல, கட்டிங்க்கு தடையா இருக்காங்க, அதனாலதான் அதனாலதான் இப்படி பண்றாங்கன்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
ஆமாங்க, அப்புறம் வேற என்ன? ஒரு எஸ்பிகிட்ட போய் நீ வந்து தினந்தோறும் சண்டை போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்க?
இல்ல, அதை தான் seeman தெளிவா சொல்றாரு. saatai duraimurugan கைது பண்ணாரு, உங்கள் நீங்களும் சிறை அனுபவம் பெற்றவர், உங்களுக்குமே தெரியும். முதல்ல ஒரு போலீஸ் வந்து கைது பண்றான் அப்படின்னா அவங்க திங்ஸ் எடுத்து குடும்ப நபர்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இது போனை அவரு பிடுங்கி வச்சுக்கிட்டாரு, அதில் இருக்க ஆடியோக்களை இவர் வெளியிட்டாரு அப்படின்னு தானே இந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
என்ன பைத்தியகரத்தனமான கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிய? கைபேசியில் எதுக்குடா வந்து அடுத்தவன் பேசுனதை போய் பதிவு பண்ணி?
இல்ல, அது சரி தப்பாங்க ரெண்டாவதுன்னு, அது போலீஸ் இதை வெளியிடலாமான்னு தான் seeman கேட்கிறாரு.
என்ன ரெண்டாவது நான் என்ன கேட்குறேன்னா, யார் போலீஸ் வெளியிட்டதை இவங்க போய் பார்த்தாங்களா? நான் கேட்குறேன். அப்படி வெளியிட்டிருந்தா கண்டனத்துக்குரியது தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
அதுதான் அவர் சந்தேகப்படுத்துறாரு, அதுக்கான முகாந்திரத்தோடு தான் அவர் சந்தேகப்படுறாரு.
ஆனால் இல்லை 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 நான் சந்தேகப்படுறதுக்கு ஏன் அவ்வளோ பெரிய சண்டைன்னு தான் நான் கேட்குறேன். ஏ ஆதாரத்தை காட்டு, இவன் தான் வெளியிட்டான்னு சொல்லு.
அதுன்னு அவங்க சொல்றாங்க.
என்ன சொல்கிறாங்க? ஆதாரத்தோட சொல்கிறாங்களா? என்ன சொல்கிறாங்க?
அது அவங்க கிட்ட அவர் மொபைல்ல இருந்த ஆடியோ எப்படி வெளியே போச்சுன்னு கேட்கிறாங்க.
ஏ நீ இங்கே பாருங்க, நீ நான் நீ வந்து வருணை போய் திட்ட வேண்டியது ரெண்டாவது கட்டம். முதல் கட்டம் என்ன? யாரை திட்டணும், யாரை நீக்கணும்? சேட்டைங்கிறவனை டேய் இங்கே வா, உனக்கு என்னதான் பிரச்சனை? இருக்கிற கட்சிக்காரன் பூரா பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிற, இன்னைக்கு எவன் வேணா அதை எடுத்து வெளியிடுறான், பேசுறான்ல. நீ நீக்க வேண்டியது உன் கட்சிக்கு பேராபத்து இருக்குன்னா அது அவனால தானே இருக்கு.
ஏன் நிக்க மாட்டுறது?
அதான் ரகசிய உறவு. என்ன ரகசிய உறவுன்னு சொல்கிறேன். சீமானை பாதுகாத்து கொள்வதற்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு அவன் முன்னாடி நிற்க வேண்டியது. ஏன்னா இவன் பின்னாடி வந்து அந்த சாதிய படுகொலையாளிகள் வந்து பக்கமாக இருக்கான். நான் அங்கே பாதுகாத்துக்கிறோம், நீ இங்கே அரசியல் கட்சியை நடத்துங்க. உண்மையான விஷயம் அதாங்க.
ம் யாருன்னே சொல்ல மாட்டீங்களே, ஒரு பேரும் சொல்ல மாட்டீங்க, இது ஒரு யார் இவரு இவருன்னு மட்டுமே சொல்றீங்களே.
ஏன் seeman
இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, இவ்வளோ சொல்றீங்க, டேரக்டா சொல்லாம.
அதை நான் உடைப்பேன். இல்லை இல்லை அது உடைப்பேன் நான். ஏங்க தென் மாவட்டங்களில் இவன் தேனியை சேர்ந்தவன் இந்த சாட்டைங்கிறவன். தென் மாவட்டங்களில் இருக்கிற சாதிய கொலையாளிகள் எவ்வளோ பேர் இருக்கான். அதில் ஒரு டீம் படுபயங்கரமான டீமாக இருக்குது. அவன் தான் ராமஜெயத்தை கொலை பண்ண டீம் அப்படின்னு இன்னைக்கு வர த அந்த ராமஜெயம் கொலை வழக்கில் இன்னைக்கு வர சிபிஐ விசாரணை இன்னும் பிடிக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கு. ஏன் திணறுதுன்னா அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. அந்த அரசியல் கும்பல் தான் இன்னைக்கு வந்து சேட்டை துரைமுருகனை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்குல்ல. அம்மையார் சசிகலாவை நம்ம மதிக்கிறோம். ஏன்னா அவருடைய கணவர் தியாக தலைவன், சரிங்களா? அவர் மாதிரி ஈழத்திற்காக தியாகம் பண்ணவர்லாம் எவ்வளோ பேர் இருந்தாலும் அவர் ஒரு பெரிய தியாகத்தை பண்ணியிருக்கிறார். நாம் மதிக்கிறோம். நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன்னா அவருடைய உதவி, என்னை சிறையில் இருக்க வைக்க விடாமல் அவர் ஜாமீனில் எடுக்க சொன்னது, அதெல்லாம் பெரிய விஷயம். நம்ம அவரை கொச்சப்படுத்த நம்ம விரும்பலை. அவர் கொச்சப்படுத்துகிற ஆளும் கிடையாது. ஆனால் சசிகலா அம்மையார் வந்து சிறையிலேருந்து பரப்பன அக்ரஹாரா சிறையிலேருந்து வெளியில் விடுதலையாகி வந்தபோது seeman ஏன் போய் சந்திச்சார்?
இவருடைய அரசியலுக்கு அவங்கள சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவங்க வந்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாக இருந்து வெளியில் வந்திருக்காங்க. அவங்க தப்பு செஞ்சாங்களா சரி செஞ்சாங்களாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா பல கொலைகள் வந்து நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அந்த பல கொலைகள் நடத்தியவர்கள் இவர்கள் இவர்கள் தான் குற்றவாளி என்று காவல்துறை நீ நிலைநிறுத்துகிற போது தீர்ப்பில் வந்து இவர்கள்லாம் குற்றவாளிகள் இல்லை இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு அப்போ கொலை செய்யப்பட்டவனை யார் கொலை செஞ்சான்னு நீதிமன்றம் இதுவரை விளக்கம் சொல்லியிருக்கா? இல்லையே. பல கொலை வழக்குகள் அப்படி இருக்கலாம். அந்த மாதிரி அம்மையார் சசிகலாவுடைய வழக்கு விசாரணைகள் கூட அது போலித்தனமாக கூட இருக்கலாம். அவங்க சிறை அனுபவத்தை அனுபவிச்சுட்டு வெளியில் வந்திருக்காங்க. உடனடியாக ஓடிய போய் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏன் நான் அந்த விஷயத்தை பேசுகிறேன்னா, ராமஜெயம் கொலை வழக்கில் வந்து சசிகலாவுக்கும் தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கிறோம் என்று பல ஊடகங்கள் பேசியது. நான் பேசலை, சரிங்களா? அந்த அப்போ ராமஜெயம் கொலை வழ கொலையை செய்தது யார் என்றால் தென் தமிழ்நாட்டில் இருக்கிற சாதிய கொலையாளிகள் தான் இதை செய்தார்கள் என்கிறது. பிறகு வந்து நம்ம வந்து இப்போ அண்மையில் கூட மயிலாடுதுறை சத்யான ஒருவனை வந்து காலில் சுட்டு போலீஸ் பிடிச்சாங்க ஒரு கேக் வெட்டுற இடத்துல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவன் யார்? சாதிய கொலையாளி. அவன் யாருடைய கொலை வழக்கில் இருக்கான்? ராமஜெயம் கொலை வழக்கில் இருப்பதாக அனைத்து ஊடகங்களும் பேசியது. நான் பேசலை, சரிங்களா? இப்போ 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 கரெக்டாக நீங்கள் லிங்க் பண்ணி பாருங்கள். seeman ஏன் சசிகலா போய் சந்திச்சார்? என்ன காரணம்? இங்கே தான் மறைஞ்சிருக்கு சில மர்மங்கள். நீங்கள் இந்த அரசியலை நீங்கள் சாதாரணமாக பார்த்துடக்கூடாது, நுணுக்கமாக பார்க்கணும் அந்த விஷயம்.
saatai duraimurugan, இயக்குனர் அமீர், இப்போ ரெண்டு பேருக்குமான ஒரு விஷயம். தொடர்ந்து அமீர் அவர்கள் வந்து திருமணத்தில் seeman அவர்களை முன்னிலைப்படுத்துறாரு, saatai duraimurugan பண்ற உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் அழைப்பு எடுக்கிறாரு, வாழ்த்துக்கள் சொல்றாரு.
seeman கவனிக்கிறாரு.
saatai துரைமுருகனுடைய அந்த அவருடைய அவருடைய சேனல் தொடக்க நிகழ்வு கூட அமீர் அவர்கள் பங்கேற்றாங்க. இதெல்லாம் இருக்கு. ஆனால் தொடர்ந்து வந்து saatai duraimurugan வந்து இயக்குனர் அமீர் அவர்களை தொடர்ந்து கிரிட்டிசைஸ் பண்றாரு. இது ஏதோ கொட்டுக்காளி படத்தை பத்தி அமீர் அவர்கள் பேசியதுக்கானதா தெரியல, கூடுதல் நிறைய வார்த்தைகளை வச்சு பேசுறதை பார்க்க முடியுது. அப்படி saatai துரைமுருகனுக்கும் அமீர் அவர்களுக்கும் நாம் தமிழருக்கும் என்ன பிரச்சனை?
கொட்டுக்காளி இல்லை இல்லை கொட்டுக்காளி திரைப்படம் வந்து என்னென்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓடிபியில் வெளியிட்டு லாபம் சம்பாதிச்சிருக்கணும், இதை திரையிலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அது அமீர் சொல்கிறார். கொட்டுக்காளி வந்து ஒரு சிறந்த திரைப்படம், மிகச்சிறந்த ஒரு நடிகராக சூர்யா நான் வந்து இந்த படத்தில் பார்க்குறேன்னு சொல்லி பேசுகிறாரு. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, இது ஓடிபிலேயே ஓடிபி தளத்திலேயே வெளியிட்டிருந்து இன்னும் லாபம் பார்த்துருக்கலாங்கிற ஒரு வார்த்தையை விடுறாரு. தேட்டரில் ஏன் வெளியிட்டீங்கன்னா அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு. இப்போ இதுக்கும் அதுக்கும் ஏன் முடிச்சு போடணும்? நான் என்ன கேட்குறேன்னா, நாம் தமிழரில் தொடக்க காலத்தில் இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது அமீர் துணை நின்னார். உங்களுக்கு தெரியுமா? அமீர் வந்து மிகப்பெரிய துணையாக இருந்தார். மதுரையில் வந்து கூடி பேசி உட்கார்ந்து பேசும்போதெல்லாம் அமீர் வந்து கூட அன்னைக்கு வந்து இயக்குனர் மணிவண்ணன், அமீர் போன்றவர்கள்லாம், ஏன் சேரன் முதற்கொண்டு எல்லாருமே உட்கார்ந்து ஒரு ஒரு வரையறை திட்டங்களை உருவாக்குனாங்க.
கைதான சேர்ந்தே கைதானாரு.
அன்னைக்கு உருவாக்கணும் எல்லாருமே உட்காந்து. அப்போ அமீரோட நீ ஏன் மோதிக்கிட்டே இருக்கீங்க? உனக்கு விளம்பரம் தேவைன்னு நினைக்கிறேன் நான். அதான் உண்மை. நீங்கள் ஏன்னா அமீர் வந்து எப்போதுமே உண்மையான தமிழ் தேசியவாதி. அது உங்களுக்கு தெரியுமா? அவர் பியூர் தமிழ் தேசியவாதி. அவர் யார்ட்டையும் போய் மண்டியிட மாட்டார். நீ வேணால் மண்டியிடாத மானம் எல்லாம் எழுதலாம், அதெல்லாம் வந்து பருப்பு வேகாதுங்க. ஆனால் உண்மையான மண்டியிடாத மானத்தை தனதாக்கி கொண்ட ஒரு அமீர். அவரை போய் நீ அடிக்கடி சீண்டானா உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு.
அவரால் உனக்கு பெரிய இடைஞ்சல் இருக்கு. ஏன்னா உண்மைகளை என்னைக்காவது அமீர் அவுத்து விட்டாருன்னா, அமீருக்கு நிறைய உண்மைகள் தெரியும். அது தெரியுமா உங்களுக்கு?
என்ன உண்மைகள்லாம் என்ன சொல்றீங்க?
ஆமாம், இவங்க வாழ்வியல் உண்மையே அமீருக்கு தெரியும். அவர் வந்து அவர் அவருக்கான ஒரு கௌரவம் இருக்குல்ல, அந்த கௌரவத்தை தன்னை த த நிலைநாட்டி வச்சுக்கணும். அந்த விஷயத்துக்காக தான் அமீர் வந்து ரொம்ப பொறுமையாக போயிட்டு அப்பப்போ சின்ன சின்ன செய்திகளை வெளியிட்டு கடந்து போகிறார். இப்போ அவரை பேசின்றது என்ன, நீங்கள் இவங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டானுங்க. இவங்க தினந்தோறும் இப்போ நாம் தமிழரை பற்றி தினந்தோறும் ஒரு கதை வழுதுல்ல, பேசிக்கிட்டே இருக்காங்களே எல்லா ஊடகங்களும். இதை பேச வைக்கிறாங்கல்ல. ஆனால் அது நல்ல செய்தியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நாரா நாசகர செய்திகளாக வந்துக்கிட்டு இருக்கு வெளியில். இது இது என்ன போக்குங்கிறேன். யாராவது ஒரு இங்கே பாருங்க, அதாவது இடும்பவனம் கார்த்திக் வந்து ஒரு பொண்ணோட இருந்தா அப்படின்னு முதல்ல வெளியில் விட்டாங்க. எல்லாம் வெளியில் வந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்க, கண்டினியூட்டியாக வந்துச்சு. இவனுங்க வந்து என்ன எதை நோக்கி இவங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். இது மக்களுக்கான அரசியலா? நான் கேட்குறேன். இதை நான் பல தடவை சொல்லிட்டேன். நாம் தமிழர் கட்சி ஒரு கல்லூரி, மூன்று ஆண்டுகள் வருவார்கள், வருகிற போது அறிவாளிகளாக வருவார்கள், விலகுகிற போது முட்டாள்களாக போவார்கள். உண்மையாக சொன்னாதான். மூணு வருஷம் தான் இங்கே இருப்பான். கிட்டத்தில் நெருங்கி போயிட்டானா அவன் இருக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பேரை நான் பார்த்துட்டேன், அடுக்க முடியும் என்னால். தஞ்சை செல்லத்துரை தெரியுமா உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சி அந்த பகுதியில் என்ன சொல்ல போனால் டெல்டா பகுதியில் பயங்கரமாக உருவாக்கிய தலகர்த்தர். ஏன் விரட்டினிய? காரைக்குடி மாறன் தெரியுமா உங்களுக்கு? ஈரோடு ஜெயராஜ் உங்களுக்கு தெரியுமா? சேலம் அருணை தெரியுமா? புதுக்கோட்டை சத்தியமூர்த்தியை தெரியுமா? எவ்வளோ பெரிய ஆளுமைகளை இந்த இயக்கத்திலிருந்து இவர்கள் அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம்லாம் விளம்பர பிரியர்கள். எல்லாரும் அவங்க ரெண்டு பேர் பேரையும் தான் சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த கட்சியை வளர்க்கல. அதற்கு முன்னாடி நான் சொன்னேன் பாருங்க, இப்போ ஈரோடு ஜெயராஜ் வந்து மிகப்பெரிய துடிப்பு மிக்க ஒரு வழக்கறிஞர், இளைஞர். கொங்கு மண்டலத்தை தன் கையில் வச்சிருந்தார். கட்சியை விட்டு அப்பயே போனார். ரெண்டாயிரத்தி நாலுலேயே கட்சியை விட்டு போயிட்டார்.
பதினாலு
ரெண்டாயிரத்தி பதினாலில். சேலம் அருண் என்ன உழைப்பாளின்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இன்னைக்கு அவனுக்காக தெரியுமா? ஏ முத்துக்குமாரே உங்களுக்கு தெரியல. இந்த ஃபவுண்டர், இந்த கட்சியை தொடங்கியவனே யாருன்னு தெரியாது உங்களுக்கு. கேட்டால் seeman வாங்க. அவ்வளோதான் அவங்களுக்குள்ள அரசியல். கொடிக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க யாராவது இந்த கட்சியில் இருக்கிறவன்ல கொடிக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க, தெரியாது.
இல்லை, அதானே இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. திமுக தொடர்ந்து நாம் தமிழர் நோக்கி கைது, நாம் தமிழர் நோக்கி இந்த மாதிரி நடக்குதுங்கிறல, திமுக அரசுக்கு பெரிய ஒரு அச்சத்தை நாம் தமிழர் கொடுக்குதுங்கிற அவங்க நாம் தமிழர் தரப்புல சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க.
ஏன் உடனே ஏங்க இருபத்தி எட்டு சதவீதம் வாக்கு வங்கியை வச்சிருக்கிற திமுகவை போய் நீ சீன்றியா? திமுகவுக்கு வக்காலத்து பாங்களா? புரியுதுங்களா? பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அந்த இயக்கத்தை உருவாக்குகிற போது அவர் எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்காக அதை உருவாக்குனாங்கன்னு தெரியுமா? அதை எத்தனை ஆளுமைகள், நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன் போன்றவர்கள், ஆ திருச்சி அன்பிலார் போன்றவர்கள்லாம் நீங்கள் இதை சாதாரண அந்த இயக்கத்தை உருவாக்குனாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா?
இன்றைக்கி அந்த இயக்கம் பல்வேறு கோணங்களில் பரிணமித்து போகிறது நம்மளுக்கு பிடிக்கல தான். இந்த இயக்கம் இன்றைக்கி வந்து ஒரு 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 பெரிய மோசடியான விஷயங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது, உள்வாங்கி கொண்டிருக்கிறது. முருகனுக்கு போய் விளையாடுக்கிற இடத்துக்கு இன்றைக்கி வந்துட்டாங்க. கேட்டால் ஒன்றே குலம் ஒருவனே தேவனே எங்களுக்கு அண்ணா சொன்னார்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஓட்டு அரசியலுக்காக அவர்கள் செய்கிறார்கள். அவங்க அது அந்த கட்சி அது ஏதோ பண்ணிட்டு போகுது. நான் என்ன கேட்குறேன்னா, திமுக இப்போ இவங்க என்ன ஒரு மாயை, இப்போ நீங்கள் கேட்குறீங்களா திமுகவுக்கும் நாம் தமிழருமா, நாங்கள் தான் அடுத்த எதிர்கட்சின்னு சொல்ல வர்றதுக்காக இதை உருவாக்கி, அது என்னைக்கு அதுக்கு தான் நான் சொல்கிறோம், அண்ணா திமுக அழிந்து போகிற இயக்கம் அல்ல. ஆனால் அண்ணா திமுகவை வழி நடத்தக்கூடிய ஒரு சரியான ஆட்கள்.
சரி, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
நன்றி.